Polity அரசியலமைப்பில் இந்திய உச்ச நீதிமன்றம் பற்றி பார்க்க போகிறோம். Supreme court of India. இது சிலபஸில் எங்கே கொடுத்துருப்பாங்கன்னா இங்கே பாருங்கள், இதாங்க பாலிட்டியோட சிலபஸ். நான் இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுமே வச்சுருக்கேன். இப்போ பாலிட்டியோட சிலபஸில் நம்ம ஆல்ரெடி நிறைய டாபிக் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா judiciary in India. Judiciary in Indiana இந்திய நீதி அமைப்புகள் பற்றி பார்க்க போகிறோம். இந்திய நீதி அமைப்புகளை ஃபர்ஸ்ட் வந்து சுப்ரீம் கோர்ட் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்த வீடியோவில் நம்ம ஹைகோர்ட் பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சுப்ரீம் கோர்ட்டில் என்னென்ன கொடுத்துருக்காங்க சிலபஸில், இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. சிலபஸில் கொடுத்துருக்க டாபிக் நீங்கள் நல்லா படித்தாவே நம்ம ஈஸியாக கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணலாம். பாருங்கள், இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து பகுதி 5ல் வரும், பார்ட் 5ல் வரும். சுப்ரீம் கோர்ட்னா பகுதி 5ல் ஆர்டிக்கல் 52லேருந்து 151 வரைக்கும் வரும். இதில் ஃபர்ஸ்ட்டு முதல் ஆர்கான், மத்திய அரசோட முதல் ஆர்கான் என்னன்னா நிர்வாகம் சொல்கிறாங்க, எக்ஸிக்யூட்டிவ். ரெண்டாவது சட்டமன்றம், மூணாவது ஆர்கான் தான் நீதித்துறை. இதில் தான் நம்ம இப்போ சுப்ரீம் கோர்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். மத்திய அரசின் மூன்றாவது கை இல்லை மூன்றாவது ஆர்கான் அப்படின்னா சுப்ரீம் கோர்ட். இதில் ஆல்ரெடி நம்ம பாராளுமன்றம் பற்றி பார்த்துருக்கோம். பாராளுமன்றம் பற்றி பார்க்காதவங்க பாருங்க. இதில் சுப்ரீம் கோர்ட்டில் இந்திய உச்ச நீதிமன்றம், அதுக்கு கீழே இந்திய தலைமை நீதிபதி இருப்பார். அப்புறம் அதர் ஜட்ஜஸ், மற்ற நீதிபதிகள் இருப்பாங்க. இப்போதைக்கு வந்து 34 நீதிபதி இருக்காங்க. ஓகேவா? சரி, 33 + 1, 33 தலைமை நீதிபதி 1, அப்போ மொத்தம் 34 நீதிபதிகள் இருக்காங்க. ஓகேவா? உச்ச நீதிமன்றத்தில் தற்போது 34, 33 + 1. இப்போ இந்த டாபிக்ல இதை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம பாராளுமன்றம், குடியரசுத் தலைவர், வைஸ் பிரசிடென்ட் இதெல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, பாருங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். சுப்ரீம் கோர்ட்டில் என்ன முக்கியமான பாயிண்ட்ஸ்? சுப்ரீம் கோர்ட்டில் என்ன முக்கியமான பாயிண்ட் ஃபர்ஸ்ட் பாருங்க. இந்திய நீதித்துறையானது 3 உறுப்புகளில் ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. இந்திய நீதித்துறையானது 3 உறுப்புகளில் ஒன்று. Judiciary is the one of the 3 organ அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸிக்யூட்டிவ் நிர்வாகம், அடுத்து சட்டமன்றம் லெஜிஸ்லேச்சர், மூணாவது தான் நீதித்துறை அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் மற்ற இரண்டு சட்டமன்றமாகவும் ஆட்சித்துறையாகவும் இருக்குன்னு சொல்றாங்க. அப்புறம் அடுத்து ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, பேசிக்கான கொஸ்டின் கேட்பாங்க. குடிமக்களின், நெக்ஸ்ட் பாருங்களேன், குடிமக்களின் உரிமைகளையும் சுதந்திரத்தையும் பாதுகாப்பதில் முக்கிய பங்காற்றுவது எது அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. குடிமக்களின் உரிமைகளையும் சுதந்திரத்தையும் பாதுகாப்பதில் முக்கிய பங்காற்றுவது சுப்ரீம் கோர்ட். ஓகேவா? Role in protecting the rights and freedom of the citizen அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் சொல்றாங்க. அடுத்து இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாவலன் எது அப்படின்னா ucha neethimanram. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாவலன். Okay, the Supreme Court is the guardian of the constitution அப்படின்னு சொல்றாங்க. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாவலன் சுப்ரீம் கோர்ட். அடுத்து பாருங்க, நடுவன் அரசு, நடுவன் அரசுனா மத்திய அரசு, மாநில அரசு, சட்டமன்ற நிர்வாக பிரிவுகளிலிருந்து நீதித்துறை வந்து தன்னாட்சி பெற்று விளங்குது. இது வந்து ஒரு அட்டானமஸ் பாடி அப்படின்னு சொல்றாங்க. அட்டானமஸ். ஓகேவா? இப்போ நிர்வாகத்திலிருந்து நீதித்துறையை தனியாக பிரிக்கக்கூடிய ஆர்டிக்கல் ஷரத் என்னன்னா 50ன்னு சொல்லுவாங்க. 50-50, எனக்கு 50 உனக்கு 50ன்னு தனியாக பிரிச்சிருவாங்க. நீதித்துறையை தனியாக பிரிச்சிருவாங்க. அப்போ ஆர்டிக்கல் 50 இதையும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. ஓகே, அப்போ நிர்வாகம் நடுவன் மத்திய மாநில சட்டமன்ற நிர்வாகத்திலிருந்து நீதித்துறையை பிரிப்பது. அப்போ 50-50ன்னு பிரிச்சுடுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஆர்டிக்கல் 50. அடுத்து நம்ம சுப்ரீம் கோர்ட் வந்து எங்கே இருக்கு, தலைமையிடம் எங்கே இருக்கு, எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா புதுடெல்லியில் அமைந்துள்ள உச்ச நீதிமன்றம் 1950 ஜனவரி 28ஆம் நாள் துவங்கியது. இந்த டேட் முக்கியமாக கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? 10th புக்லேயும் இருக்கு, 12th புக்லேயும் இருக்கு. பாருங்க, இப்போ இந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு ரெஃபரன்ஸ் புக் பார்த்தோம்னா நம்ம 10th book 12th book சொல்லலாம். ஓகேவா? இது எந்த சட்டத்தின்படி உருவாக்கப்பட்டது அப்படின்னா 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்தின் கீழே ஃபர்ஸ்ட் ஒரு ஃபெடரல் கோர்ட்டு, ஃபெடரல்னா கூட்டாட்சி நீதிமன்றம் ஏற்படுத்துறாங்க. அதுக்கு கீழே தான் சுப்ரீம் கோர்ட்டை உருவாக்குறாங்க. ஓகேவா? எங்க அமைஞ்சிருக்கு, எந்த சட்டத்தின்படி உருவாக்கப்பட்டதுன்னு கொஸ்டின் கேட்பாங்க. 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்தின் கீழ் நிறுவப்பட்ட ஒரு கூட்டாட்சி நீதிமன்றம் ஃபெடரல் கோர்ட்டு படி அதுக்கு கீழே தான் சுப்ரீம் கோர்ட்டு உருவாக்கப்பட்டது. ஓகேவா? இதெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டு பத்தி நம்ம ஒரு பேசிக்கான கான்செப்ட் பார்த்துருக்கோம் சுப்ரீம் கோர்ட் பத்தி. ஓகேவா? இந்திய உச்ச நீதிமன்றம். அடுத்து என்ன பார்க்க போறோம்னா, இந்த இந்திய உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு கூற்று காரணம் மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. இது வந்து ஸ்கூல் புக்ல பாக்ஸ் போட்டிருக்கு. இந்த பாக்ஸ் கொஸ்டின் கண்டிப்பா கேட்பாங்க. இந்திய உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா இதை பத்தி கொடுத்துருவாங்க. இதை யாரு சொன்னதுன்னு கேட்பாங்க. சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா இந்த இதை யாரு சொன்னதுன்னு கேட்பாங்க. இந்திய உச்ச நீதிமன்றம் அனைத்து இந்திய நீதிமன்றமாகும் அப்படின்னு சொன்னது யாருன்னா மாண்புமிகு ஹரிலால் ஜே கனியா. இவர் யாருன்னா இந்திய உச்ச நீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி. ஓகேவா? Chief justice of India. இது அரசியல் கட்சிகளிலிருந்தும் அரசியல் கோட்பாடுகளிலிருந்தும் உறுதியாக தனித்து நிற்குது அப்படின்னு சொல்றாரு. அது அரசுகள் மாறுவதை குறித்து அக்கறை கொள்வதில்லை அப்படின்னு சொல்றாங்க. அரசுகள் மாறுவதை குறித்து அக்கறை கொள்வதில்லை, நடைமுறையில் இருக்கும் சட்டத்தின்படி நிற்கிறதுன்னு சொல்றாங்க. அனைவரின் மீது பரிவு நன்மதிப்பு கொண்டுள்ளது, எனினும் யாருடனும் அது அணி சேர்வதில்லை அப்படின்னு சொன்னது யாரு? இந்த வரிகளுக்கு சொந்தக்காரர் யாருன்னு கேட்பாங்க. ஹச்.ஏ. கனியா, இந்திய உச்சநீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி, first chief justice of India அப்படின்னு சொல்றாங்க. தலைமை நீதிபதி பாருங்க, சுப்ரீம் கோர்ட் பத்தி சொல்லியிருக்காரு. பாஸ் கொஸ்டின் ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது. அடுத்து பாருங்க, இந்த ஒருங்கிணைந்த நீதித்துறை பத்தி யார் சொல்லியிருப்பா? டாக்டர் BR Ambedkar பத்தி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே ஸ்கூல் புக்ல இருக்கு. இந்திய கூட்டாட்சி இரட்டை ஆட்சி அமைப்பு முறை கொண்டிருந்தாலும் இரட்டை நீதித்துறையை கொண்டிருக்கவில்லை. இப்போ மத்திய அரசு மாநில அரசுன்னு இரட்டை அமைப்பை கொண்டிருந்தாலும் நீதித்துறை வந்து ஒருங்கிணைந்த நீதித்துறை, இன்டகிரேட்டட் ஜுடிஷியரி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? உயர் நீதிமன்றங்களும் உச்ச நீதிமன்றங்களும் அரசியமைப்பின் கீழ் ஒரு ஒருங்கிணைந்த நீதித்துறையாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து குடிமையியல் அல்லது குற்றவியல் வழக்குகளுக்கு தீர்வு காண்கிறது. தீர்வு காணும் முறையில் வேறுபாடுகளை களைவதற்காக இவ்வாறு அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. தீர்வு காணும் முறையில் வேறுபாடுகளை களைவதற்காக இவ்வாறு அமைக்கப்பட்டது அப்படின்னு சொன்னது யாருன்னா doctor BR Ambedkar. Doctor BR Ambedkar.
ஓகேவா? இதை கொஸ்டின் கேட்பாங்க, யாரு சொன்னதுன்னு கேட்பாங்க. இங்கே டாக்டர் BR Ambedkar கொடுத்துருக்கேன் பாருங்க. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா, இந்திய நீதித்துறையின் பரிணாம வளர்ச்சி எப்படியெல்லாம் வளர்ச்சி அடைஞ்சுச்சு, இந்திய நீதித்துறையின் பரிணாம வளர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். பண்டைய இந்தியாவில் நீதித்துறை என்னென்ன இருந்துச்சு? பண்டைய இந்தியா ஏன்ஷியன் இந்தியாவில் மனுஸ்மிருதி, நாரதர் ஸ்மிருதி, யக்ன வாக்கியர் ஸ்மிருதி போன்ற ஸ்மிருதிகள் இருந்தனன்னு சொல்றாங்க. இதுல மனுஸ்மிருதி தான் அடிப்படையா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க பண்டைய இந்தியாவில் நீதி வழங்குறது இல்லை. ஓகேவா? அடுத்து பாருங்க, இந்த ஸ்மிருதிகள் பொதுவாக வர்ணம் ஜாதி அமைப்பை அடிப்படையாக கொண்டது. ஓகே, ஸ்மிருதிகள் பொதுவாக வர்ணம் ஜாதி அமைப்பை அடிப்படையாக கொண்டதுன்னு சொல்றாங்க. ஜாதி, இந்த ஜாதி அமைப்பை தான் அடிப்படையாக கொண்டிருந்தது. அப்போ ஏன்ஷியன் இந்தியாவில் பழங்காலத்துல என்னென்ன கடுமையான தண்டனைகள்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. ட்ரையல் பேலன்ஸ், தராசு முறையில் ஒரு தராசுல ஏறி உட்காரணும், இந்த சைடு வெயிட் நம்ம கம்மியாயிடுச்சு, நம்ம வெயிட் அதிகமாயிடுச்சு அப்படின்னா நம்ம தப்பு பண்ணிருக்கோம்னு அர்த்தம். அடுத்து நெருப்பு முறை, தண்ணீர் முறை, ஆடில் ஆஃப் வாட்டர், அடுத்து ஆடில் பை பாய்சன், நஞ்சு அருந்தும் சோதனை, குலுக்கல் முறை, அரிசி தானிய சோதனை, ஊற்று நீர் சோதனை, இது மாதிரி 7 முறைகள் இருந்துச்சு. என்ன முறைன்னு மட்டும் பார்த்துக்கோங்க, டீட்டெயிலாக கேட்க மாட்டாங்க. ஓகேவா? அதுக்கான டீட்டெயிலாக கேட்க மாட்டாங்க. அப்போ பண்டைய காலத்துல ஸ்மிருதி, நாரத ஸ்மிருதி, யக்னவாக்கிய ஸ்மிருதி போன்றவை இருந்துச்சுன்னு சொல்றாங்க. மனுஸ்மிருதி தான் அடிப்படை. அதுல என்னென்ன தண்டனைகள்லாம் கொடுத்தாங்கன்னு பேர் மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து இடைக்காலத்துல இந்தியாவில் என்னென்ன நீதித்துறை அமைப்பு இருந்துச்சுன்னு பாக்குறேங்க. இடைக்காலத்துல 6 கோர்ட் இருந்துச்சு, 6 கோர்ட்ஸ். இதுல என்னென்ன பேர் மட்டும் பார்த்துக்கோங்க. மன்னர் நீதிமன்றம்னா அசல் மற்றும் மேல்முறையீட்டு நீதிமன்றம் தான் மன்னர் நீதிமன்றம். மன்னர்னா கிங்ஸ் நீதிமன்றம். இதுல ஹெட் வந்து சுல்தான், மன்னர் நீதிமன்றத்துல ஹெட் வந்து சுல்தான். அடுத்து வந்து மேல்முறையீட்டு உச்ச நீதிமன்றம், திவான் அல் மசாலிம் அப்படின்னா மேல்முறையீட்டு உச்ச நீதிமன்றம். ஓகேவா? ஹையஸ்ட் கோர்ட் ஆஃப் அப்பீல். ஓகேவா? நாட்டின் இறுதி மேல்முறையீட்டு நீதிமன்றம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ரியாலத் அப்படின்னா குடிமையியல் வழக்கு, அதாவது தேசத்துரோகம் மற்றும் குடிமையியல் வழக்கை விசாரிக்கும் மேல்முறையீட்டு நீதிமன்றம். ரியாலத் அப்படின்னா தேச துரோக வழக்குகள் மற்றும் குடிமையியல் வழக்கு, மேல்முறையீட்டு வழக்குகளை விசாரிக்கும் உச்ச நீதிமன்றம் அப்படின்னு சொல்றாங்க. ரியாலத் அப்படின்னா மூணாவது நீதிமன்றம். என்ன பேருன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து சத்ரி சஹான்ஸ் கோர்ட் அப்படின்னா மாநில தலைமை நீதிபதி நீதித்துறையின் உண்மையான நீதிமன்றம் தலைமை அலுவலராக இருப்பார், de facto head of the judiciary அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து தலைமை நீதிபதி நீதிமன்றம், இது வந்து எதை விசாரிக்கும்னா குடிமையியல் மற்றும் குற்றவியல் வழக்குகளை விசாரிக்கும். அப்புறம் திவானி ரியாசத் அப்படின்னா தேச துரோக வழக்கு, பெரும் தேச துரோக வழக்குகளை விசாரிக்கும். Dealing with cases of high treason, ட்ரீசன்னா அந்த தேச துரோக வழக்கு. ஓகேவா? அப்ப இடைக்காலத்துல இந்த 6 நீதிமன்றங்கள் இருந்துச்சுன்னு சொல்றாங்க இடைக்காலத்துல. அடுத்து பாருங்க, நவீன இந்தியால ஜுடிஷியல் சிஸ்டம் இன் மாடர்ன் இந்தியால என்னென்ன இருக்குன்னா, மாடர்ன் இந்தியாவில் முதல் எழுந்த வழக்கு என்னன்னு கேட்பாங்க. முதல் வழக்கு அசண்டினா திவாஸ் மெட்ராஸ் கேஸ், மெட்ராஸ் கேஸ்ன்னு சொல்றாங்க. அப்போ நவீன இந்தியாவில் எழுந்த முதல் வழக்கு, மெட்ராஸ் ஹைகோர்ட்ல எழுந்த முதல் வழக்கு பாருங்க, அசண்டினா திவாஸ். ஓகே, மெட்ராஸ் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த அசண்டினா திவாஸ் எந்த வருஷம்னு பாருங்க, இது ஸ்கூல் புக்கில் கொடுக்குறாங்க, அடிக்கடி கொஸ்டின் கேட்குறாங்க. அடுத்து சார்ட்டர் ஆக்ட் 1683 படி, சாசன சட்டம் 1683 படி வணிகர்கள் கடலில் மேற்கொள்ளும் குற்றங்களை விசாரிக்க ஒரு கடற்படை நீதிமன்றம் அமைக்கப்பட்டது. இது எப்படி சார் கொஸ்டின் கேட்பாங்க? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கடற்கரை நீதிமன்றம் எந்த சட்டத்தின்படி அமைக்கப்பட்டதுன்னு கொஸ்டின் கேட்பாங்க. சார்ட்டர் ஆஃப் 1683. ஓகேவா? அடுத்து பாருங்க, 1687 சாசன சட்டம் 1687 மதராஸ் மாநகராட்சி மற்றும் மேயர் நீதிமன்றம் ரெண்டையும் ஒன்றா இணைச்சிட்டாங்க. மதராஸ் மாநகராட்சி மற்றும் மேயர் நீதிமன்றம் இது எல்லாமே 12th புக்கில் இருக்குங்க. கூற்று காரணத்தில் அப்படியே கொஸ்டின் கேட்பாங்க. 1687 மதராஸ் மாநகராட்சி மற்றும் மேயர் நீதிமன்றம் ஒன்றாக இணைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, இந்த நீதித்துறையின் பரிணாம வளர்ச்சியில 1800 இந்திய நீதித்துறையின் வரலாற்று சிறப்புமிக்க பரிணாம வளர்ச்சி 1872ஆம் ஆண்டு வாரன் ஹேஸ்டிங்ஸ் திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. வாரன் ஹேஸ்டிங்ஸ் திட்டம். அடுத்து ரெகுலேட்டிங் ஆக்ட் ஒழுங்குமுறை சட்டம் 1773ஆம் ஆண்டின்படி கல்கத்தாவில் உச்ச நீதிமன்றம் அமைக்கப்பட்டது. கல்கத்தாவில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அமைக்கிறாங்க ரெகுலேட்டிங் ஆக்ட் 1773 படி கல்கத்தாவில் உச்சநீதிமன்றம் அமைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மதராஸ் உச்ச நீதிமன்றம் எப்போனா 1801 மதராஸ் உச்ச நீதிமன்றம். அடுத்து பம்பாய் உச்ச நீதிமன்றம், பாம்பே சுப்ரீம் கோர்ட் 1824. அடுத்து இந்திய அரசாங்க சட்டம் 1935 தான் ஒரு மைல்கல் வந்து எல்லாத்தையும் திருத்துது. லேண்ட்மார்க் லெஜிஸ்லேஷன் அப்படின்னு சொல்றாங்க. Government of India Act 1935 is a landmark legislation. Okay, மைல்கல் சட்டம். அப்புறம் சுதந்திர சட்டம் 1947 படி அரசியல் அதிகாரம் மாற்றப்பட்டு தனித்த சுதந்திரமான நீதித்துறை அமைப்பை ஏற்படுத்தியது, தேவையை ஏற்படுத்தியது உணர்ந்தது அப்படின்னு சொல்றாங்க சுதந்திர சட்டம். ஓகேவா? அடுத்து பாருங்க, ஒரு பாஸ் கொஸ்டின், ஸ்கூல் புக்ல பாஸ் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. சர் ஹரிசிங் கவுர் ஃபுல்லா பேரு. ஓகேவா? இறுதி கட்ட மேல்முறையீட்டிற்காக பிரிந்து செல்லாமல் இருக்க இந்தியாவிலேயே மேல்முறையீடு செய்யும் ஒரு அனைத்திந்திய தலைமை நீதிமன்றத்தின் தேவையை, ஒரு அனைத்திந்திய தலைமை நீதிமன்றத்தின் தேவையை 1921 உணர்ந்தவர் யார் அப்படின்னா சர் ஹரிசிங் கவுர். சர் ஹரிசிங் கவுர். ஓகேவா? இப்போ இந்தியாவுக்கே வந்து 1921 ஒரு மேல்முறையீடு வேணும், வேற நாட்டுக்கும் எந்த மேல்முறையீட்டுக்காக போக தேவையில்ல, மேல்முறையீட்டு கடைசி மேல்முறையீட்டு நீதிமன்றம் தான் சுப்ரீம் கோர்ட் அப்படின்னு சொன்னது சர் ஹரிசிங் கோர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஸ்கூல் புக்ல பாக்ஸ் கொஸ்டினாக கொடுத்துருக்காங்க, முக்கியமான கொஸ்டின். மேல்முறையீடு தேவை செய்யும் ஒரு அனைத்து இந்திய தலைமை நீதிமன்றம் தேவை அப்படின்னு உணர்ந்தவர் யாருன்னு கொஸ்டின் கேட்பாங்க. ஹரிசிங் கோர்.
அடுத்து பாருங்க, இந்திய அரசமைப்பு நமக்கு 3 அடுக்கு நீதித்துறையை வழங்குது. இந்திய அரசமைப்பு, இந்த அரசமைப்பு 3 அடுக்கு நீதித்துறை அமைப்பினை வழங்குகிறது சொல்றாங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஒன் என்ன? உச்ச நீதிமன்றம், அடுத்து உயர் நீதிமன்றம், அடுத்து மாவட்ட மற்றும் அமர்வு நீதிமன்றம். இந்த கிளாஸ்ல நம்ம உச்ச நீதிமன்றம் பத்தி பார்க்கலாம். அடுத்த கிளாஸ்ல நம்ம உயர் நீதிமன்றம் பத்தி பார்த்துடலாம். ஓகே, இப்போ உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா என்ன பகுதி? சுப்ரீம் கோர்ட்ல என்ன பகுதின்னு சொல்றாங்க? பகுதி 5, ஆர்டிகல் 124ல இருந்து 147 வரைக்கும் இருக்கும். 124ல இருந்து 147 வரைக்கும் இருக்கும். தற்போது தலைமை நீதிபதி உட்பட 34 நீதிபதி இருக்காரு. ஓகேவா? தலைமை நீதிபதி உட்பட 34 நீதிபதி. தற்போது 50வது தலைமை நீதிபதி, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தனஞ்சய யஷ்வந்த் சந்திரசூட். 50வது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பார்த்துக்கோங்க. முதல் தலைமை நீதிபதி யாருங்க? ஹரிலால் ஜே கனியான்னு பார்த்தோம்ல, ஹரிலால் ஜே கனியா உச்சநீதிமன்ற முதல் நீதிபதி ஹரிலால் ஜே கனியா. ஓகே, அவர் தான் 1950ல இருந்து இருந்திருப்பாரு. ஹரிலால் ஜே கனியா அப்படின்னு சொல்றாங்க. ஹச் ஜே கனியா, தமிழ்ல ஏதான் ஹச் ஜே கனியா அப்படின்னு சொல்லுவாங்க. கனியா உச்சநீதிமன்றம் முதல் தலைமை நீதிபதி கேட்பாங்க. அப்புறம் லாஸ்ட் ஒரு 5 நீதிபதி யாருங்க? 45வது தீபக் மிஸ்ரா, 46 ரஞ்சன் கோகோய். ஓகேவா? 45 தீபக் மிஸ்ரா, 46 ரஞ்சன் கோகோய், 47 சரத் அரவிந்த் போப்டி, சரத் அரவிந்த் போப்டி. அப்புறம் 48வது நுத்தல்பட்டி வெங்கடரமணா. ஓகே, NV ரமணான்னு சொல்லுவாங்க, NV Ramana. 49 Uday Umesh Lalit, Uday Umesh Lalit. 50வது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தான். ஓகே, 50வது யார் அப்படின்னா தனஞ்சய யஷ்வந்த் சந்திரசூட். இது கொஸ்டின் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. ஓகேவா? அப்போ முதல் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யாரு, 50வது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யாரு, பார்த்துக்கோங்க. அடுத்த சரத் ஆர்டிகல் 24 என்ன சொல்றதுன்னா, 124 என்ன சொல்றதுன்னா, உச்சநீதிமன்றத்தின் இந்திய உச்சநீதிமன்றத்தின் அமைப்பு பத்தி சொல்லுது. இந்திய உச்சநீதிமன்றத்தின் அமைப்பு. இதுல அப்பாயின்மெண்ட் ஆஃப் ஜட்ஜஸ், ஜட்ஜஸை யார் நியமனம் பண்றாங்க? உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியை குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். முக்கியமான கொஸ்டின், ரிப்பீட்டடா கொஸ்டின் கேட்கிறாங்க. உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியை குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். மற்ற நீதிபதிகளையும் தலைமை நீதிபதியை தலைவராக கொண்ட ஒரு கொலிஜியம்னு ஒரு அமைப்பு இருக்கும். மூத்த நீதிபதிகளின் குழுக்கள், அதான் கொலிஜியம். கொலிஜியம் எப்போ ஆரம்பிக்கப்படுதுன்னா 1993ல ஆரம்பிக்கப்பட்டது, 93ல. ஓகேவா? இதையும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்குறாங்க. இந்த கொலிஜியம் குழுவின் பரிந்துரையின்படி குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். அப்போ தலைமை நீதிபதியையும் மற்ற நீதிபதியை ரெண்டு பேர்த்தையுமே குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறார், பார்த்துக்கோங்க. அப்போ உச்சநீதிமன்ற நீதிபதி ஆவதற்கான தகுதிகள் என்னன்னு பாருங்க, கொஸ்டின் கேட்குறாங்க. அதுவே இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும், சிட்டிசன் ஆஃப் இந்தியா. 5 ஆண்டுகள் உயர்நீதிமன்ற நீதிபதி. இதை ஒரு கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இது தப்பு தான். உயர்நீதிமன்ற நீதிபதினு கொடுத்திருந்தா தான் கரெக்ட். 5 ஆண்டுகள் உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியா இருக்கணும். அடுத்து 10 ஆண்டுகள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கணும், 10 ஆண்டுகள்.
குடியரசுத் தலைவர் பார்வையில் சிறப்புமிக்க சட்ட வல்லுநராக இருக்க வேண்டும். He is in the opinion of the president அப்படின்னு சொல்றாங்க. குடியரசுத் தலைவர் பார்வையில் சிறப்புமிக்க சட்ட வல்லுநராக இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து 65 வயதுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. 65 வயதுக்குள்ள இருக்கணும். ஓகே, இதெல்லாம் உச்சநீதிமன்ற நீதிபதி ஆவதற்கான தகுதிகள் சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, இந்த சுப்ரீம் கோர்ட் எங்க இருக்கு? சுப்ரீம் கோர்ட்டோட நிரந்தர அவை, நிரந்தர தலைமையிடம் புதுடெல்லி. இதுல குடியரசுத் தலைவரின் இசைவு பெற்று, ஒப்புதல் பெற்று இந்திய தலைமை நீதிபதியின் முடிவின்படி இந்தியாவில் எந்த டெரிட்டரியில், இந்தியாவின் டெரிட்டரியில் எந்த ஒரு இடத்துல வேணாலும் உச்சநீதிமன்றத்தை அமைக்கலாம். இப்போ தமிழ்நாட்டில் கூட அமைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு யாரு இசைவு பெற்றிருக்கணும்? குடியரசுத் தலைவர் இசைவு பெற்றிருக்கணும், ஒப்புதல் தந்திருக்கணும். இந்திய தலைமை நீதிபதியின் முடிவின்படி எங்க வேணாலும் அமைக்கலாம். இப்போ டெல்லியில் இருக்க தலைமையிடத்தை தமிழ்நாட்டில் மாற்றலாம், புதுச்சேரியில் மாற்றலாம், எங்கே வேணாலும் மாற்றலாம். அடுத்து பாருங்க, 125 உச்ச நீதிமன்றங்களின் ஊதியம் மற்றும் படிகள் 25% அதிகமாக தருவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் ஊதியம் மற்றும் படிகள். அடுத்து தற்காலிக தலைமை நீதிபதி. தற்காலிகனா இங்கிலீஷ்ல ஆக்டிங் சீஃப் ஜஸ்டிஸ். இதை ஒரு டைம் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க, தற்காலிக பொறுத்துக்களை கேட்டிருக்காங்க. நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கீழே இருக்கு பார்க்கலாம். அப்போ தற்காலிக தலைமை நீதிபதினா, தற்காலிக தலைமை நீதிபதி அப்படின்னா ஆர்டிகல் 126. 127னா அட்ஹாக் சொல்லுவாங்க. அட்ஹாக்னா கூடுதல் தலைமை நீதிபதி, கூடுதல், அட்ஹாக்னா கூடுதல் சொல்றாங்க. அடுத்து 128 என்ன சொல்றாங்கன்னா ஓய்வு பெற்ற நீதிபதிகளின் வருகை. ஏதாவது தேவை இருந்துச்சுன்னா ஓகேவா, ஏதாவது சில பல கேஸ் வந்து சீக்கிரம் முடிக்கணும், வழக்குகள் இருக்கு, நிறைய பெண்டிங் இருக்கு அப்படின்னா ஓய்வு பெற்ற நீதிபதியை வர சொல்லுவாங்க. ஓகேவா, ஆர்டிகல் 128. அடுத்து என்னன்னு பாருங்க, 129 உச்ச நீதிமன்றம் பதிவு நீதிமன்றமாக செயல்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா, Supreme Court to be a court of record அப்படின்னு சொல்றாங்க. Supreme Court to be a court of record, உச்ச நீதிமன்றம் பதிவு நீதிமன்றமாக செயல்படும் அப்படின்னு சொல்றாங்க, பதிவு நீதிமன்றம். அடுத்து ஆர்டிகல் 130 என்ன சொல்றாங்கன்னா உச்ச நீதிமன்றத்தின் அமர்வு பெஞ்சை எங்க வேணாலும் மாத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க, அமர்வு. அடுத்து 131, இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. 131 என்னன்னா தனக்கே உரிய நீதி வரையறை, original jurisdiction. Government of India GOIக்கும் ஒரு ஸ்டேட்டுக்கும் இன்னொரு ஸ்டேட்டுக்கும் உள்ள டிஸ்பியூட்டை வந்து பிரச்சனையை தீர்க்கணும். அதுக்கப்புறம் dispute between two or more states. அப்புறம் ரிட்ஸு, ரிட்ஸ்னா அடிப்படை உரிமைகளை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக சில நீதி பேராணைகள் பற்றி சொல்றது. அப்ப தனக்கே உரிய நீதி வரையறைனா ஆர்டிக்கல் 131, 131. அடுத்து பாருங்க, இவர் முக்கியமான தலைவர். ஓகேவா, பட்டியல இனத்தை சேர்ந்த பட்டியல இனத்தவர் சமுதாயத்தில் இருந்து ஒருவர் முதல் முறையாக 2000ல உச்சநீதிமன்ற நீதிபதியாக தேர்ந்தெடுக்கிறாங்க. இவரை 2000ல உச்சநீதிமன்ற நீதிபதி ஜட்ஜா தேர்ந்தெடுக்கிறாங்க, KG Balakrishnan. அப்புறம் 2007ல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக மாறிட்டார் இவர். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கொஸ்டின் கேட்பாங்க, KG Balakrishnan. இவரோட போட்டோ ஸ்கூல் புக்ல கொடுத்துருக்காங்க.
ஓகேவா? First Dalit chief justice of Supreme Court 2007 KG Balakrishnan. ஓகேவா? கொஷின் கேட்பாங்க. தற்போதுள்ள அரசமைப்பின் கீழ் இந்திய உச்சநீதிமன்றம் ஜனவரி 28 1950ஆம் ஆண்டு முதல் செயல்பட தொடங்கியது. ஆரம்பத்தில் பில்டிங் இல்லை இதுக்கு, அதனால இளவரசர்கள் மாடத்தில் செயல்பட்டது. 1958 தான் இப்போ இருக்க பில்டிங்க்கு மாற்றினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? 58 தான் மாற்றுறாங்க. இதுவும் ஸ்கூல் புக்கில் உள்ள பாக்ஸ் கொஷின். அடுத்து பாருங்க, இந்த ஹரிலால் ஜே கனியா பற்றி பார்க்குறோம். முன்னாடியே சொல்லியிருந்தோம். இப்போ ஹரிலால் ஜே கனியா பற்றி திரும்ப பார்க்குறோம். இந்திய உச்சநீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி சொல்றாங்க. முதல் தலைமை நீதிபதி, அவருடன் பதவியேற்றவர்கள் யாருன்னு புக்கில் கொடுத்துருக்காங்க. நீதிபதி சையத்து, பாசல் அலி, பதஞ்சலி சாஸ்திரி, நீதிபதி மெஹர்சந்த் மகாஜன், நீதிபதி பிஜன் குமார் முகர்ஜி, நீதிபதி RS Das, இவங்கெல்லாம் அவங்க கூட பதவி ஏற்றாங்க. இதையும் ஸ்கூல் புக்கில் பாக்ஸ் கொஷினில் கொடுத்துருக்காங்க. அதனால முக்கியங்க. நீதிபதி HA கனியா இப்படிதான் இருப்பார். ஓகேவா? அடுத்து நீதித்துறை செயல்பாட்டு முறை ஜுடிஷியல் ஆக்டிவிசத்தை யார் அறிமுகப்படுத்துறான்னு கொஸ்டின் கேட்பாங்க. இதுவும் முக்கியமான கொஸ்டின். நீதித்துறை செயல்பாட்டு முறையை அறிமுகப்படுத்தினது. ஓகேவா? Judicial activism. First judicial ஆக்டிவிசம்னா என்னன்னா, மாறிக்கொண்டிருக்கும் ஒரு சமூகத்தில் நீதித்துறை மேற்கொள்ளும் வீரியமிக்க செயல்பாடுகள் தான் நீதித்துறை செயல்பாட்டு முறை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? மாறிக்கொண்டிருக்கும் ஒரு சமூகத்தில் நீதித்துறை மேற்கொள்ளும் வீரியமிக்க செயல்பாடுகள் தான் நீதித்துறை செயல்பாட்டு முறை அப்படின்னு சொல்றாங்க. இதுல அமெரிக்கால 1947ஆம் ஆண்டு ஆர்த்தர் சன்சிங்கர் ஜூனியர் என்பவர் உச்ச நீதிமன்றம் என்ற தலைப்பிட்ட ஒரு கட்டுரையில, உச்ச நீதிமன்றம் என்ற ஒரு கட்டுரையில, இவரோட பேரே ஃபுல் பேர் பாருங்க, ஆர்த்தர் சன்சிங்கர் ஜூனியர், உச்ச நீதிமன்றம் என்ற ஒரு கட்டுரையில ஜுடிஷியல் ஆக்டிவிசம் அப்படிங்கிற வார்த்தையை அறிமுகப்படுத்துறாரு. யாருங்க? Arthur Schlesinger junior. ஓகேவா? எந்த கட்டுரையில் அறிமுகப்படுத்துறாரு? உச்ச நீதிமன்றம். எந்த நாட்டில்? அமெரிக்கால 1947. எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்பாங்க. இது ஸ்கூல் புக்கில் உள்ள பாக்ஸ் கொஸ்டின். அடுத்து ஒரு சட்ட அகராதி, பிளக்ஸின் சட்ட அகராதி, பிளாக்ஸின் சட்ட அதிகாரி லா டிக்ஷனரி என்ன சொல்லுதுன்னா, ஜுடிஷியல் ஆக்டிவிசம்னா நீதித்துறை தத்துவம்னு சொல்லுது. ஓகேவா? இதையும் கூற்று காரணத்தில் கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? பிளாக்ஸின் சட்ட அதிகாரி அகராதி என்ன சொல்லுது? அதிகாரியில் அகராதி, அகராதினா டிக்ஷனரி என்ன சொல்லுதுன்னா நீதித்துறை தத்துவம் அப்படின்னு சொல்லுது. இதுல நீதிபதிகளை பழமைவாதத்திலிருந்து பிரித்து முற்போக்கான சமூக கொள்கைகளுக்கு ஆதரவாக ஊக்கப்படுத்துவதாகும் அப்படின்னு சொல்றாங்க. நீதிபதிகளை பழமைவாதத்திலிருந்து பிரித்து முற்போக்கான சமூக கொள்கைகளுக்கு ஆதரவாக ஊக்கப்படுத்துவது அப்படின்னு சொல்றாங்க. அதான் லா டிக்ஷனரி அப்படின்னு சொல்றாங்க.
ஃபாலோ பண்ணலாமா? அடுத்து 132 என்ன சொல்றாங்கன்னா, மாநில உயர்நீதிமன்றங்கள் மீதான தீர்ப்புகளுக்கு எதிரான மேல்முறையீடு. மேல்முறையீடு அப்பலேட் பத்தி, அப்பலேட் ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? மாநில மேல்முறையீடு. ஓகே சார், ஒன்றும் இல்லைங்க, இந்த ஸ்டேட் ஹைகோர்ட்டில் ஏதாவது ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்கன்னா அதுக்கு எதிர்த்து நம்ம மேல்முறையீடு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம். அப்போ நாட்டின் இறுதி மேல்முறையீடு எது? சுப்ரீம் கோர்ட்டுன்னு சொல்றாங்க. இறுதி மேல்முறையீட்டு நீதிமன்றம். Supreme Court is the final appellate court in the country அப்படின்னு சொல்றாங்க. இதையும் கூட்டு காரணத்தில் கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ மாநில மேல்முறையீடு. ஓகே இல்லைங்க, மாநில உயர்நீதிமன்றங்கள் மீதான தீர்ப்புகளுக்கு எதிரான மேல்முறையீடு. அப்போ மேல்முறையீடு பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் 132. ஓகேவா? கன்ஃபியூஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. அடுத்து 133 என்ன சார் அப்படின்னா, உரிமையியல் வழக்குகளுக்கு, உரிமையெல்லாம் இந்த சொத்து பிரச்சனை அதை பற்றி வருது, உரிமையியல் வழக்குகளுக்கு எதிரான மேல்முறையீடு 133. அடுத்து 134 குற்றவியல் வழக்குகளுக்கு எதிரான மேல்முறையீடு. குற்றவியல் வழக்குகளுக்கு எதிரான மேல்முறையீடு, appellate jurisdiction of Supreme Court. ஓகேவா? இன் கிரிமினல் மேட்டர்ஸ், குற்றம், கொலை, கொள்ளை அது மாதிரி பண்றது. ஓகேவா? குற்றவியல் வழக்குகளுக்கு எதிரான மேல்முறையீடு. அடுத்து பாருங்க 135. 135 என்ன சொல்றாங்கன்னா, அமர்வு நீதிமன்றம். ஓகேவா? நீதிமன்றத்தின் நீதி மற்றும் அதிகாரம் சொல்றாங்க. Jurisdiction and powers of the federal court. அடுத்து 136 எஸ்எல்பின்னு சொல்லுவாங்க, ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன். ஓகேவா? டைரக்டா நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்போது எஸ்எல்பி ஃபைல் பண்ணுவோம். அதை எஸ்எல்பி அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ்எல்பி ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன், சிறப்பு விடுப்பு மனு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து 137 நீதித்துறை மறு ஆய்வு செய்யும் அதிகாரம், review of judgment or orders by the Supreme Court. நீதித்துறை மறு ஆய்வு செய்யும் அதிகாரம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து 138 என்லார்ஜ்மெண்ட் ஆஃப் the jurisdiction, நீதித்துறையின் மறு விரிவாக்கம், நீதி வரையறையின் விரிவாக்கம் சொல்றாங்க, என்லார்ஜ்மெண்ட். அடுத்து 139 சில நீதி பேராணைகளை பிறப்பிக்கும் அதிகாரம். 139னா சில நீதி பேராணைகளை பிறப்பிக்கும் அதிகாரம் சொல்றாங்க. நீதி பேராணைகளை பிறப்பிக்கும் அதிகாரம். Conferment of the Supreme Court of powers to issue certain ரிட்ஸ்ன்னு சொல்றாங்க. சில நீதி பேராணைகளை பிறப்பிக்கும் அதிகாரம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து 143 ரொம்ப முக்கியங்க, இது முக்கியமான நீதி பேராணை, முக்கியமான ஆர்டிக்கல். ஆலோசனை நீதி வரையறைன்னு சொல்லுவாங்க, அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா பொது முக்கியத்துவம் வாய்ந்த எந்த ஒரு சட்டம் அல்லது உண்மை மீதான, பொது முக்கியத்துவம் வாய்ந்த எந்த ஒரு சட்டம் அல்லது உண்மை மீதான கருத்தினை பெற குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம்னு சொல்றாங்க. குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம். ஓகேவா? அதான் ஆலோசனை நீதி வரையறை அப்படின்னு சொல்றாங்க, ஆலோசனை நீதி வரையறை. அடுத்து பாருங்க சரத்து 145 நீதிமன்ற விதி. ஓகேவா? ரூல் ஆஃப் லா அப்படின்னு சொல்றாங்க, ரூல்ஸ் ஆஃப் கோர்ட் அப்படின்னு சொல்றாங்க, நீதிமன்ற விதி. அடுத்து 146 அலுவலர்கள் மற்றும் நீதிமன்ற செலவினங்கள்.
அலுவலர்கள், ஊழியர்கள் மற்றும் நீதிமன்ற செலவினங்கள் பற்றி சொல்லுவாங்க. ஓகேவா? இது வரைக்கும் முக்கியமான ஆர்டிகல்ஸ் பற்றி பார்த்துருக்கோம். ஒரு சில ஆர்டிகல் 140 இதெல்லாம் நான் கொடுக்கல, அதெல்லாம் முக்கியம் இல்லை. முக்கியமாக கொடுத்துருக்கிறது மட்டும் பாருங்க. அடுத்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். உச்சநீதிமன்ற நீதிபதிகளை நியமிப்பவர் யார்? கொஸ்டின் பாருங்க, முக்கியமாக கொஸ்டின் கேட்குறாங்க. குடியரசுத் தலைவர், உச்சநீதிமன்ற நீதிபதி. Supreme Court judge are appointed by President. அடுத்து உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி உட்பட எத்தனை நீதிபதிகள் உள்ளனர்? இது பழைய கொஸ்டின். இப்போ எத்தனை பேர் இருக்காங்கன்னா 33 + 1. அப்போ தலைமை நீதிபதி ஒரு ஆள், அப்போ மொத்தம் 34 பேர் இருக்காங்க. இதை அப்டேட் பண்ணிக்கணும். இது மாதிரி பழைய கொஸ்டின் பார்க்கும்போது பழைய ஆன்சரே எடுத்துக்க கூடாது, அப்டேட் பண்ணிக்கணும். 34 பேர் இருக்காங்க இப்போ உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி உட்பட எத்தனை நீதிபதி இருக்காங்கன்னா 34 பேர் இருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. உச்சநீதிமன்ற நீதிபதி ஆவதற்கான தகுதிகளில் குவாலிஃபிகேஷன்ல பின்வரும் கூற்றுகளில் சரியானது எதுன்னு கேட்குறாங்க. அவன் இந்திய நாட்டின் குடிமகனாக இருத்தல் வேண்டும், இதுதான் சரி. மற்றதெல்லாம் இப்போ தப்பா இருக்கும், ஏன்னா இதுவே கரெக்டு தானே. ஓகேவா? 65 வயதுக்குள்ள இருக்கணும், 65 வயதை அடைந்தவராக இருக்கணும்னு சொல்றாங்க. 65 வயதுக்குள்ள இருக்கணும் வயது வரம்பு. 5 வருடம் வழக்கறிஞராக இருக்கக்கூடாது, 5 வருடம் நீதிபதியாக இருக்கணும். அதனால தான் இது தப்பு. அவன் மாவட்ட நீதிமன்றம் எல்லாம் வரவே வராது. அதனால இந்த 3 ஸ்டேட்மெண்ட் தப்பு, ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும் கரெக்ட். அப்போ பாருங்க, கூற்றுக்காரன் நம்மளை குழப்புற மாதிரியே கொடுப்பாங்க. இந்திய உச்சநீதிமன்றம்னா சட்டத்தை விளம்புகிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்திய உச்சநீதிமன்றம் சட்டத்தை விளம்புகிறது. ஓகேவா? அடுத்த அரசாங்கத்தின் மூன்றாவது மற்றும் முக்கியமான அங்கமாக கருதப்படுவது ஜுடிஷியரி. நம்ம பார்த்துருக்கோம்ல, மூன்றாவது மற்றும் முக்கியமாக அங்கமாக கருதப்படுவது ஜுடிஷியரி சொல்றாங்க. அடுத்த டைம் லிமிட், சாரி ஏஜ் limit சொல்றாங்க. உச்சநீதிமன்ற நீதிபதி ஆவதற்கான வயது வரம்பு 65 வயசுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. 65 வயசு வயது வரம்பு. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. இதெல்லாமே முக்கியமான கொஸ்டின்ஸ், இந்த சுப்ரீம் கோர்ட் சம்பந்தமா கேட்ட கொஸ்டின். உச்சநீதிமன்றம் அமைந்துள்ள இடம் எங்க அமைஞ்சிருக்கு? டெல்லியில் அமைஞ்சிருக்கு. உச்சநீதிமன்றம் அமைந்துள்ள இடம் டெல்லி. அடுத்து இந்த ஆர்டிகல் பத்தி கேட்குறாங்க பாருங்க. உச்சநீதிமன்றத்தின் முதன்மையான அதிகார வரம்பு ஒரிஜினல் ஜுரிஸ்டிக்ஷன் அப்படின்னா 131 பார்த்தோம் நம்ம. ஒரிஜினல் ஜுரிஸ்டிக்ஷன் ஒரு இந்திய அரசுக்கும் மற்ற மாநிலங்களுக்கு இடையான தொடர்பு பிரச்சனை அதை தீர்க்கிறது, ரெண்டு மாநிலங்களுக்கு இடையான பிரச்சனை, அடிப்படை உரிமைகள் தொடர்பாக 32 படி போகிறது, இதெல்லாம் ஒரிஜினல் ஜுரிஸ்டிக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. அசல் அதிகார வரம்பு. அடுத்து பாருங்க, நீதி மேலாய்வு அப்படின்னா நிர்வாகத்துறையின் செயல்பாடுகளை நீதித்துறை ஆய்வு செய்தல், அதான் நீதி மேலாய்வு. Testing the action of executive by the judiciary. மற்றதெல்லாம் எதுவும் வராது. அடுத்து இதுவும் ஜிகே கொஸ்டின், ஸ்கூல் புக்கில் இல்லை, ஆனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கணும். ஜிகே கொஸ்டின், இந்தியாவின் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக பதவியேற்ற முதல் பெண் வழக்கறிஞர் யார்? GK question. First woman lawyer who become the judge of the Supreme Court அப்படின்னா இந்து மல்கோத்ரா. இந்து மல்கோத்ரா.
அடுத்து பாருங்க, கொலிஜியம் என்னும் அமைப்பு எப்போ ஏற்படுத்தப்பட்டது? நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், 1993 ஏற்படுத்தப்பட்டதுன்னு சொன்னோம், 93. அடுத்து நீதித்துறையானது நிர்வாகத்துறையிடமிருந்து எந்த விதியின்படி பிரிக்கப்படுதுன்னு சொன்னோம். 50-50, 50-50 பிரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னோமா? நீதித்துறையானது நிர்வாகத்துறையில் இருந்து எந்த சட்ட உறுப்பின் மூலம் பிரிக்கப்பட்டதுன்னா ஆர்டிகல் 50. ஓகேவா? இதுவும் முக்கியமான பாயிண்ட், கொஸ்டின் கேட்குறாங்க. அடுத்து பாருங்க, இந்திய உச்சநீதிமன்றம் உலகின் எந்த ஒரு நாட்டில் உள்ள உச்சநீதிமன்றத்தை விடவும் அதிக அதிகாரம் உடையது அப்படின்னு சொன்னது யாரு? அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல பார்த்தா தெரிஞ்சுக்கணும், நான் ஸ்கூல் புக்கில் கொடுக்கல. அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். இந்திய உச்சநீதிமன்றம் உலகின் எந்த ஒரு நாட்டில் உள்ள உச்சநீதிமன்றத்தை விடவும் அதிக அதிகாரம் உடையது அப்படின்னு சொல்றாரு அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். அடுத்து பாருங்க, ஜுடிஷியல் சிஸ்டம் இன் இந்தியா, இந்திய நீதித்துறையின் அமைப்பு ஒருங்கிணைந்தது மற்றும் சுதந்திரமானது, இன்டகிரேட்டட் அண்ட் இண்டிபெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. இந்திய நீதித்துறை சுதந்திரமானது மட்டும் இல்லை, ஒருங்கிணைந்தது, சுதந்திரமானது. அடுத்து பாருங்க, இந்த ஆர்டிகல்ஸ் பொறுத்துக்களை கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் 124லாம் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு பற்றி சொல்லியிருப்பாங்க. அடுத்து 217 ஹைகோர்ட்டில் வரும். ஹைகோர்ட் நான் இன்னும் நடத்தல, உங்க நடத்துகிறேன். Chief justice of high court 217. 224 என்ன சொல்கிறாங்கன்னா அடிஷ்னல் ஜட்ஜஸ் கூடுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. 127 என்ன பார்த்தோம்? அட்காக்னு பார்த்தோம். இங்கிலீஷில் கொடுத்துருக்கிறது தான் கரெக்டு. தமிழில் அட்காக்னா தமிழில் கூடுதல் அப்படின்னு அர்த்தம். கூடுதல் தமிழில் இங்கே தப்பாக டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாங்க பாருங்களேன், தற்காலிகன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 127னா தான் இங்கே, ஓகேவா? 124னா தான் 3, ஓகேவா? செக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இது மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பாருங்கள், ஓகேவா? இது வரைக்கும் நம்ம சுப்ரீம் கோர்ட் சம்மந்தமாக என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்கோம். இதே மாதிரி நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பாருங்கள். ஒவ்வொரு டாபிக் முடிச்சதுக்கப்புறமும் நம்ம இந்த வீடியோவில் சுப்ரீம் கோர்ட் இந்திய உச்சநீதிமன்றம் பற்றி நடத்திருக்கோம். அடுத்த கிளாஸில் சிலபஸ் பேஸ் பண்ணி அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். இதே மாதிரி நீங்கள் சிலபஸ், அதுக்கப்புறம் school book notes plus previous year questions படிங்க. Thank you.